மக்களே, நமது தலையெழுத்தையே மாற்றியமைக்கும் வைகாசி விசாகம் கொண்டாடப்பட்ட இந்த விசேஷ மாசமாகிய வைகாசி மாசத்தில் முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய விசேஷ நாளாக எதிர்வரும் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அமைகின்றது. அந்த நன்னாளில் அமாவாசை திதியும் மிருகசீரிஷம் மற்றும் சித்தயோகம் கூடிய நாளில் விசாக நட்சத்திரத்தில் முருகன் பெருமானை நாம் ஆறுபடையும் ஒன்றாக அமைந்துள்ள மதுரை மாநாட்டு திடலிலே கண்டுகளித்து முருகனின் பேரருளை நாம் பெறலாம். அது மட்டுமன்றி அருகில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். எனவே இந்த சிறப்பு வாய்ந்த நன்னாளை நாம் அனைவரும் கொண்டாடுவோம், முருகன் அருள் பெறுவோம். வணக்கம்.